ஆறுமுகன் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே. சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை. ஆமாங்க, முருகப்பெருமான வழிபட்டாவே போதும். நீங்க உங்க குறைகள் எதுவாயினும் உங்களுக்கு கண்டிப்பா நீங்கிடும். அதுவும் இல்லாம அதிவிசேஷமான ஒரு தந்திரத்தை நான் உங்களுக்கு சொல்லி தரேன். இந்த மந்திரத்தை நீங்க சொன்னாவே போதும், உங்க வாழ்க்கையில கடன் பிரச்சனை எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, கல்யாணம் நடக்கணும் என் பசங்களுக்கு, அதே மாதிரி குழந்தை இல்லாம தவிச்சிருக்கீங்க, யாரா இருந்தாலும் இந்த மந்திரத்தை நீங்க தினந்தோறும் ஜெபிச்சுட்டே இருந்தீங்கன்னாவே போதும், உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மாற்றங்கள் உண்டாகும். இன்னொரு அதிவிசேஷம் என்ன அப்படின்னா, இந்த மந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா நீங்க முருகனுக்கு பூஜை பண்ணிட்டு தான் சொல்லணும் அந்த மாதிரி ஒரு கட்டளை எல்லாம் எதுவும் கிடையாது. விளக்கேற்றணும், 10 விளக்கேற்றணும், 9 விளக்கேற்றணும், 5 விளக்கேற்றணும், இந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அதுவும் இல்லாம குளிச்சுட்டு தான் பண்ணணுமா அப்படின்னு ஒரு கட்டளையும் கிடையாதுங்க. நீங்க குளிக்காம விளக்கேறாம முருகனை அபிஷேகம் பண்ணாம எந்த நிலையில இருந்தாலும் எங்க இருந்தாலும் சாதாரணமா யாரா இருந்தாலும் சொல்லக்கூடிய ஒரு மந்திரம் தாங்க இது. வந்து பாத்தீங்கன்னா இந்த மந்திரத்தை தினந்தோறும் சொல்லிட்டு வந்தாவே போதும், உங்க கடன் பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரிங்க கண்டிப்பா நீங்கிடுங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கை மேல பலன் கொடுக்குங்க. ஒரு விஷயத்த ஒரு முறை சொல்லிட்டு செஞ்சுட்டு நீங்க அப்படியே விடாம தினந்தோறும் அதை கண்டினியூ பண்ணு, கண்டிப்பா உங்களுக்கு வந்து இந்த மந்திரம் வந்து கை மேல பலன் கொடுக்கும். அது இல்லாம இந்த மந்திரத்தை சொல்லும் போது மட்டும் திருச்செந்தூர் முருகப்பெருமான வணங்கிட்டு, அது மட்டும் இல்லாம சுப்பிரமணியன் அப்படின்ற இந்த பெயரை உச்சரிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க, ரொம்ப சிறப்பு. ஏங்க இந்த திருச்செந்தூர் முருகனை மட்டும் வழிபடணும், 6 படை வீடு இருக்கு, அப்ப அந்த முருகப்பெருமானெல்லாம் நான் வழிபடக்கூடாது அப்படின்னா ஒரு சொல்றேன் வாங்க. மீதி 5 படை வீடும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம மலை மேல ஏறி போய் கீழே இறங்கி வந்து முருகப்பெருமானை வணங்கி கீழே இறங்கி வருவோம். ஆனா திருச்செந்தூர் மட்டும் தாங்க கடல் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா கீழே இறங்கி போய் முருகப்பெருமானை வணங்கிட்டு மேற்பகுதியில ஏறி வருவோம். நம்ம வாழ்க்கையிலும் இருக்கிற மாற்றங்கள் அதுதாங்க. நீங்க எவ்வளோ கஷ்டத்துல இருந்தாலும் சரி, எவ்வளோ கீழே தள்ளப்பட்டு இருந்தாலும் சரி, நீங்க அவனை நோக்கி வணங்கினவே போதும், அவங்க போய் தான் நீங்க வணங்கணும் அப்படின்னு எல்லாம் கிடையாது. அது மட்டும் இல்லாம திருச்செந்தூர்ல மட்டும்தாங்க கீழே இறங்கி போய் மேல ஏறி வர்ற மாதிரி அந்த பாதை வந்து வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அதுவும் வந்து ஒரு மலைப்பகுதி தான். முருகப்பெருமான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய புராணங்கள்ல சொல்லியிருக்காங்க. முருகப்பெருமான் வந்து அவருடைய கடை கால் விரலால அந்த பெரிய மலையையே அழுத்தி தரைமட்டமா ஆக்கியிருக்காங்க அப்படின்ற வரலாறும் இருக்கு. இப்பவும் அதுக்கான சான்றா வந்து பாத்தீங்கன்னா வள்ளி குகைக்கு போற வழியில சந்தன மலையா இருக்கிற அந்த மலையை தான் குடஞ்சி வந்து பாத்தீங்கன்னா இப்ப தரைமட்டமா ஆக்கியிருக்காங்க அப்படின்றதும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம கடல் பகுதியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பாறைகள் இன்றளவும் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மந்திரம் என்ன அப்படின்றத பாத்துடலாமாங்க. இத வந்து எல்லாரும் சொல்லுங்க, கண்டிப்பா இவங்க தான் சொல்லணும் அவங்க தான் சொல்லணும்னு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. விளக்கேத்திட்டு முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணிட்டு குளிச்சுட்டு எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. நீங்க வேலைக்கு போறீங்களா, கண்டிப்பா அங்கேயும் சொல்லுங்க, தப்பே கிடையாது. வாங்க சொல்லிடலாம் அந்த மந்திரத்தை.
ஞான சக்தி தர கந்தா, வள்ளி கல்யாண சுந்தரா, தேவசேன மணந்த கந்தா, கார்த்திகேயா நமோஸ்துதே, ஓம் சுப்பிரமணியாய நமக. இன்னொரு தடவை சொல்லலாம் வாங்க. ஞான சக்தி தர கந்தா, வள்ளி கல்யாண சுந்தரா, தேவசேன மணந்த கந்தா, கார்த்திகேயா நமோஸ்துதே, ஓம் சுப்பிரமணியாய நமக. ஆமாங்க, இந்த மந்திரத்தை நீங்க தினந்தோறும் பாராயணம் பண்ணிட்டு வந்தாவே போதும், உங்க வாழ்க்கையில கண்டிப்பா மாற்றங்கள் உண்டாகும். அது மட்டும் இல்லாம சுப்பிரமணியன் 1000 பேர் முருகப்பெருமானுக்கு இருந்தாலும் இந்த சுப்பிரமணியனுக்கு மட்டும் ஏங்க அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா, வாங்க இந்த சுப்பிரமணியனுக்கு மட்டும் என்ன பொருள் இருக்குன்னு பாத்துடலாம். இதை பிரிச்சு பொருள் தரலாம். சு பிளஸ் பிரணயன் is equal to Subramanian இப்படி வருதுங்க. சு வந்து பாத்தீங்கன்னா அதி உன்னதமான அப்படின்றது பொருள். பிரணயனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம ஞானத்தை உணர்ந்தவன், இல்ல அப்படின்னா அதி உன்னதமான பிரம்ம ஞானத்தை உணர்ந்தவன் அப்படின்னு பொருளுங்க. அது மட்டும் இல்லாம திருச்செந்தூர்ல மட்டும் ஏங்க, ஏன்னா அங்க வந்து அரக்கர்களை கொன்னுட்டு வந்து பாத்தீங்கன்னா சிவபெருமானுக்கு சிவலிங்க வடிவுல பூஜை பண்றதுக்காக முருகப்பெருமான் பூஜை பண்ணிட்டு இருக்காரு. அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பூவை எடுத்து போட போகும்போது அந்த சிவலிங்கத்து மேல பூஜை பண்ணும் போது தேவர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணியா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போது ஒரு பூவோட திரும்பி காட்சி கொடுப்பாரு முருகப்பெருமானு. இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சிவலிங்கம் வந்து இருக்கு. நீங்க போனீங்கன்னா திருச்செந்தூர் போனீங்கன்னா பாருங்க. அது எதுக்காக நான் இதை சொல்றேன் அப்படின்னா, நீங்க கூட்ட குரலுக்கு ஒரே ஒரு அந்த சொல்லுக்கே வந்து பாத்தீங்கன்னா திரும்பி உடனே வந்து பாத்தீங்கன்னா செவி சாய்க்கிறவன் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் மட்டும்தாங்க. ஏன்னா பூஜை பண்ணிட்டே இருக்காரு. அந்த குறிஞ்சி இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த சுப்பிரமணியன் அப்படின்ற அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த உற்சவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் அந்த கையில வந்து அந்த குறிஞ்சி மலர் 12 வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கிற அந்த குறிஞ்சி மலர் அவர் கையில இருக்கிறது எல்லா படங்கள்லயும் இருக்கிறதும் நீங்க பார்க்கலாம். அப்படியே அந்த பூவோட நின்று அப்படியே வந்து தேவர்களுக்கு காட்சி கொடுக்கிறாரு. அதே மாதிரிதாங்க நம்மளுடைய எந்த கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, நம்ம இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தாலே போதும், கண்டிப்பா நம்மளுடைய கஷ்டங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா முருகப்பெருமான் செவி சாய்ப்பாரு. இது மட்டும் இல்லாம அருணகிரிநாதர், இப்படியாப்பட்டவர் அருணகிரிநாதர் உங்களுக்கு தெரியும், அவருக்கே அருள் கொடுத்துருக்காருன்னா நம்மளுக்கு காட்ட மாட்டாரா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.